இயக்குனர் திருமதி கிருத்திகா உதயநிதி அவர்களை பேச அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் மீடியா பீப்புள் எப்போதுமே சப்போர்ட் பண்ணியிருக்கேங்க நான் இப்போ வரைக்கும் எல்லா படமும் எடுத்தது நீங்கள் இருந்து எனக்கு உங்கள் ஃபீட்பேக் கொடுத்துருக்குறீங்க ஸோ காதலுக்கு நேரம் இல்லை பார்த்துட்டும் நீங்கள் என்ன சொல்வீங்கன்ட்டு நான் அவளோட காத்துட்ருக்குறேன் ஜெயம் ரவி கிட்ட நான் வந்து காதலிக்க இல்லை அப்போ கதை அப்போ பேர் கூட டைட்டில் கூட இல்லை இந்த கதை மட்டும் இருந்துச்சு அவர்கிட்ட சொல்லும்போது இப்போ இருக்கிற ஆக்டர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்தில் எத்தனை கத்தி வரும் எத்தனை கன்ஸ் வரும் எத்தனை சண்டை வரும் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவங்க அதுதான் அவங்க கேட்பாங்க இந்த படத்தில் வந்து ரவி நாங்கள் நம்ம ஒரு பட்டர் நைஃப் கூட யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னேன் தைரியமாக அந்த படம் யூஸ்வலாக ஒரு ஆக்டர் வந்து கொஞ்சம் ஆக்ஷன் படமே பண்ணிகிட்ருக்கிறேன் நான் இந்த அந்த இமேஜ் நான் மெயின்டைன் பண்ணும் இந்த இமேஜுக்குள்ளே நான் திருப்பி வந்துட்டேன் அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும் ரவிக்கு ரொம்ப கிளியரா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நான் பண்ணுறேன் அவர் தான் அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக் வேறு எதுவுமே கேள்வி கேட்கல தைரியமாக நம்பி அவர் வந்து இந்த கதை பண்ணார் ஸோ தேங்க்யூ ரவி அண்ட் நீங்க பாலச்சந்திர சாரோட என்னை கம்பேர் பண்ணும்போது எனக்கு ஒரு வாட்டி ஐ எம் கெட்டிங் கூஸ் பம்ப்ஸ் ஓவர் ஹிம் நித்யா மீனன் வந்து நான் அவங்க சொன்ன மாதிரி அவங்க கிட்ட கதை சொல்லும் போது எனக்கு தெரியும் அவங்க ரொம்ப செலக்டிவா கதை பண்ணுவாங்க அண்ட் ஆல்ரெடி அவங்களை பத்தி என்ன நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்னா அவங்க எல்லாத்துலயும் ரொம்ப கரெக்டா இருப்பாங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க சம்டைம்ஸ் சில இடத்துல எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பீங்கன்னு கூட நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அவங்க பேசுறது செகண்ட் இருப்பாங்களா எக்ஸாக்ட்லி பட் அதுதான் வெளியில ஏன் அப்படி பேறது அவங்களுக்கு ஸ்ட்ரிக்ட் ஆபிசர் இருக்குன்னு தெரியல டூ டுடே ஐக் இட்ஸ் ஃபார் எவர் அந்த அளவுக்கு வந்து கம்ஃபர்ட் அந்த அளவுக்கு இந்த காதலிக்க நேரமில்லைக்கு ஒன் ஆஃப் த மெயின் பில்லருன்னு சொல்லலாம் சொன்ன மாதிரி ரவி சொன்ன மாதிரி அவங்களோட கேரக்டர் அந்த போல்டா அதை ஏத்துட்டு பண்றது வந்து நிறைய பேர் அதை பண்ண மாட்டாங்க ஸோ தேங்க்யூ நித்யா அண்ட் வினய் வினய் வந்து அவர் இந்த படத்தை ஓகே சொல்ல எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண படம் அவருக்கு கதை சொல்லும்போது அப்படியே யோசிச்சாரு கிரு ஓகேயா இது வந்து எப்படி அது மாதிரி ஏதாவது டைப் காஸ்ட் பண்ண அதெல்லாம் எதுவுமே இல்லை வினை வி ஹார் டு பிரேக் வி ஹார் டு பிரேக் சர்ட்டன் திங்ஸ் இன் சொசைட்டி வி ஹேர் டு நார்மலைஸ் லாட் ஆஃப் திங்ஸ் அப்படின்னு சொல்லும் போது அவங்க ஓகே ஐ கம்ப்ளீட்லி ட்ரஸ்ட் யூ அப்படின்னு சொன்னது தான் அவர் இன்னைக்கு வரைக்கும் அவர் ஃபுட்டேஜ் எப்படி என்ன ஏது எதுவுமே கேட்கல அவர் வந்து ஐ திங்க் அதனால தான் அவர் ஒன் ஆஃப் த லைக் பெஸ்ட் பெர்ஸ் இஸ் வில்லிங் டு கேரக்டர்ஸ் இன்ஃபேக்ட் நான் அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு கிட்ட கேக்கும்போது அவங்களும் ஒரு பயத்துல இருக்கிறாங்க ஒரு ஆக்டரா பயப்படவே கூடாது யூ ட்ரை லைக் சொன்ன மாதிரி இட் மைட் நாட் ஒர்க் அவுட் பட் நீங்க ட்ரை பண்ணலன்னா தென் ஆக்டரா இருக்கும்போது போது நாங்க மோர் எல்லாம் மோர் கம் மோர் கேரக்டர்ஸ் அப்பதான் நாங்கள் எழுதுவோம் மோர் புதுசா ட்ரை பண்றதுக்கு நீங்க ஒரு ஸ்கோப் கொடுத்தீங்க அண்ட் டிஜே பாண்டு பானு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப யோசிச்சாங்க ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டரா ஆனா ரொம்ப இம்பார்ட்டண்டான ரோலா எனக்கு வெரி க்ளோஸ் டு மை ஹார்ட் அந்த கேரக்டர் ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இல்ல ஐ எம் நாட் டூயிங் நான் வந்து மெயின் டீட்ஸ் கொஞ்சம் பண்றேன் இது வந்து ஒரு ஸ்மால் பட் இம்பார்ட்டன்ட் ரோலா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் பண்ணலன்ட்டாங்க அதுக்கப்புறம் என் டீம்ல வந்து ஒரு இருபது பேர் போட்டோ காட்டியிருப்பாங்க இருபது பேரோட வீடியோஸ் காட்டினாங்க எல்லாமே காட்டினாங்க இவங்க நல்லா இருக்காங்க ப்ரொடக்ஷன் சொன்னாங்க ப்ரொடெக்ஷன் இருபது பேரையும் பார்த்துட்டு வந்து திருப்பி நான் டீஜே தான் வந்து நிற்பேன் திருப்பி அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க இல்ல பரவாயில்ல திருப்பி ஒரு ரவுண்ட் போகும் அது மாதிரி ஃபைனலாக வந்து சரி இவங்க நான் நடிக்கலன்னா இவங்க என்னை விட மாட்டாங்கன்ற இதுலயே அவங்க வந்து ஓகே சொன்னாங்க சோ ஐம் ஹாப்பி நான் அவங்க கிட்ட சொன்ன ரமன் சார் வந்து அவங்களோட தீம்க்கு வந்து ஒரு சாங் அவ்வளவு பியூட்டிஃபுல்லா யோகி பாபு யோகி பாபு வந்து காஸ்ட் பண்றதே வந்து யோகி பாபு இருந்தாருன்னா ஷூட்டிங் அவர் வந்துட்டு போனாவே கலகலன்ட்டு இருக்கும் நான் சொன்ன மாதிரி பாப்பான் இல்லாம படம் பார்க்க முடியாத மாதிரி தான் தமிழ் படம் யோகி பாபு இல்லாம ஒரு தமிழ் படம் எடுக்க முடியாது சோ யோகி பாபும் இருந்துட்டு நாங்க வந்து ஜாலி பண்றதுக்கே அவர் வந்து காஸ்டிங் பண்ணிக்கலாம் அண்ட் அஃப்கோர்ஸ் லக்ஷ்மி மேம் மனோ சார் ஜான் கோக்கன் வித்யூ வித்யு வந்து ஒரு ஒரு சீன் தான் வருவாங்க ஆனா அவங்க நச்சுன்னு ஒன்று பண்ணிட்டு போயிருப்பாங்க ஸோ எனக்கு வந்து ஐ திங்க் காஸ்ட் காதலிக்கு நேரமே இல்லை இல்லை வந்து அது கதையை எழுதுனது வந்து அப்படியே தூக்கி கொண்டு போய் அங்க நிறுத்தது வந்து என்னோட காஸ்ட் தான் ஸோ தேங்க்யூ வெரி மச் இந்த படம் வந்து நீங்க இப்போ ஒரு விஜுவல் பார்க்குறீங்க ஒரு எடிட் பேட்டன் பார்க்குறீங்க இந்த படம் இந்த அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப திருப்தி கொடுத்துருக்குன்னா இவங்க ரெண்டு பேக் போன் தான் சொல்லுவேன் கேம்மிக் அவரோட விஜுவல் நீங்கள் படத்தை பார்க்கும்போது ஐ ஃபீல் ஐ நாட் சீன் தமிழ் ஃபிலிம் லைக் தட் கேம் மிக்ஸ் டேட் அட்லீஸ்ட் மேபி இன் ரீசென்ட் டைம்ஸ் ஸோ எனக்கு எனக்கு அவ்வளோ நானே என்ஜாய் பண்ணி அந்த விஜுவல்ஸ் வந்து பார்த்துட்ருக்கேன் அண்ட் கேம் மிக் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அகைன் நோ ஈகோ சம்டைம்ஸ் அந்த டைரக்டர் அண்ட் கேமராமேன் வந்து ஒன்னா ஜாயின் பண்ணதுக்கு ஒரு ஈகோ இல்லாம ஒரு கொலாபரேஷன் பியூட்டிஃபுல்லா ஒர்க் அவுட் ஆகணும் அது எனக்கும் கேமிக்கும் நடந்துச்சு இந்த படத்துல ஸோ அதனாலதான் நீங்க சொல்ல மாதிரி இந்த படமே ஃப்ரம் பிகினிங் டு எண்ட் வந்து இட் வாஸ் இட் வாஸ் லவ்லி ஷூட்டிங் டெய்லி காலையில் ஐயோ ஸ்கூலுக்கு போகணுமேன்றதுலாம் லை ஜாலியா ஸ்கூலுக்கு போனா லஞ்ச் கட்டிட்டுன்ற மாதிரி தான் நாங்கள் எல்லாம் மீட் பண்ணுவோம் அண்ட் கிஷோர் சொன்ன மாதிரி அதாவது அந்த எடிட் ரூம்ல நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய கத்துக்கிட்டோம்னு நினைக்கிறேன் ஒரு ஃபில் மேக்கிங்காகவே அங்கே நிறைய விஷயம் நாங்கள் கத்துக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு ஷார்ட்டும் ஒரு ஒரு இதுவும் நிறைய நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி பட் இட் வாஸ் இட் வாஸ்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் மீ அண்ட் கிஷோர் அதுதான் சொல்லுவேன் ஸோ அஃப்கோர்ஸ் ப்ரொடக்ஷன் வந்து எல்லாரும் நினச்சிப்பாங்க இது என் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்ட்டு ஆனால் சத்தியமா அப்படி இல்லை ஒன்றுக்கும் நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் வந்து கேள்வி கேட்பாங்க என்ன இந்த பட்ஜெட் என்ன இங்க வேற என்ன அப்படின்னு கேள்வி கேட்பாங்க அதுக்கு நான் வந்து ஐ ஐ ஹோப் ஐ வாஸ் லைக் ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர் நீங்கள் வெளியில் ஸ்ப்ரெட் பண்ணீங்கன்னா எனக்கு வேறு யார் ப்ரொடக்ஷன் சான்சஸ் கிடைக்கும் ஸோ தேங்க்யூ ஆஃப்கோர்ஸ் ரமன் சார் பத்தி என்னால வந்து எவ்வளவு மேடை போட்டாலும் பேசிட்டே இருப்பேன் நினைக்கிறேன் அவர்கிட்ட வந்து பேசிட்டே இருப்பேன் சார் நீங்க எனக்கு அப்படின்றது அவங்க அவர் வந்து சரிம்மா கண்ட்ரோல் செல்ஃப்ன்ற மாதிரி தான் இருப்பாரு ஒரு ஒரு பாட்டும் போடும்போது நான் அப்படியே அது வந்து அப்படியே சரி அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பேன் என்னோட ஃபீலிங்ஸ் சூப்பரா பாட்டு ஒரு ஒரு பாட்டுமே வந்து டைம் எடுத்து போட்டு ட்ரை திஸ் அவுட் இட் டெல்லுன்னு வேற சொல்லுவாரு எனக்கு வந்து எப்படி அவருக்கு பிடிக்கல என் ஃபர்ஸ்ட் ஆல் எப்படி ரமன் சார் பாட்டு பிடிக்காம இருக்க முடியும் பிடிக்கலனாலும் எப்படி சொல்றதுன்ற போது ஒரு பாட்டில் ஒரு எனக்கு சார் இது வந்து கொஞ்சம் அந்த மூடுக்கு செட் ஆகலை சார் அப்படின்னு சொன்னா அப்படியா சரி ஓகே வேற போட்டு கொடுத்துடலாம் தான் அவர் வந்து அதாவது அவசரம் அவர் வந்து ஒரு லெஜெண்ட் ஆனால் அவருக்கே அது தெரியாது அவர் வந்து லெஜண்டின்றது தான் ஸோ அதுதான் அவரோட பியூட்டி அவரோட நேச்சரு எனக்கு வந்து ஐ ஆஃப் லைக் சார் அவ்வளோ ஒரு இதுல இருந்து கூட மோஸ்ட் ஹம்பிள் பர்சன் எவர் மெட் ஸோ ஐ திங்க் இந்த ப்ராஜெக்டே எனக்கு ட்ரீம் கம் ட்ரூவாக வந்துச்சு எல்லாரும் நீங்களும் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க தான் நாங்கள் இந்த படம் எடுத்துருக்குறோம் ஸோ தேங்க்யூ வெரி மச் அண்ட் ஹாப்பி பொங்கல் டூ அரிவான் அண்ட் அஃபோர்ஸ் நம்ம பிஆர் ரோட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய வேலை செஞ்சு இந்த படத்தை ஓட வச்சிருவாங்கன்னு அப்புறம்